Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல் மொத்த எழுத்துக்களும் உங்களுக்கு குறிப்பாக கொடுக்கப்படும். அதுவும் போக மேலும் ஒரு பொதுவான குறிப்பும் ஒரு புதிர்களிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இதை வைத்து நீங்கள் வந்து இன்றைக்கி புதிர்களுக்கான விடைகளை கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முதல் புதிர், அதற்கான குறிப்பு. அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான். அதாவது தமிழில் வந்து ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும். அது ஒரு வந்து ஆனால் அது வந்து ஒரு பொருளை கொண்டிருக்கும். அந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழியாக வரக்கூடிய ஒரே ஒரு எழுத்து தான் இந்த புதிருக்கான விடை. இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, பேக் அப்படின்னு ஆங்கிலத்தில் பேக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இணையான தமிழ் சொல். அதாவது நம்ம எங்கேயாவது போகும் பொழுது எடுத்துகிட்டு போகிறது, பயணங்கள் கொண்டு போகும்போது எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் பேக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பேக் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பை அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் நீங்கள் விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. முதல் எழுத்து வந்து பை. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல வரக்கூடிய பா வரிசையில வரக்கூடிய பை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, நம்ம பேசக்கூடிய தமிழ் மொழி இருக்கு இல்லையா, சிறப்பான தமிழ் மொழி இருக்கு இல்லையா, அந்த தமிழ் மொழியை வந்து பல்வேறு வடிவங்களில் சொல்லுவோம். அந்த வகையில் நீங்கள் இன்னைக்கு கண்டுபிடிக்க வேண்டிய விடை விடையாக வரக்கூடிய சொல்லும் ஒரு வகையான தமிழ். முதல் எழுத்து வந்து பை, மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா பௌ, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல பாவரிசையில் வரக்கூடிய பௌ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, முழு நிலவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வானத்துல முழு நிலவு வரும் இல்லையா, அந்த நாளை நம்ம இந்த சொல்ல சொல்லுவோம். அதுதான் விடையாக நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு சொல்றேன், ரொம்ப எளிமையா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அமாவாசை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு ஒரு எதிர்ப்பதம், அதன் எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் நண்பர்களே, கண்டுபிடிச்சிருவீங்க. கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல விடைகளை எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே, இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து வந்து முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்து, அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல பாவரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, அதாவது கல், உலோகம், மரம் இதுல எல்லாம் அச்சு பதித்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அச்சு பதித்தல் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு இணையான சொல்லுன்னு கூட சொல்லலாம். மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்து, அச்சு அந்த சொல்லோட தொடர்புடைய சொல். முதல் எழுத்து போ, மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். அடுத்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழு தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய பாவரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, சிறிய அளவில் இருக்கக்கூடிய நீர்நிலையை வந்து இந்த சொல்ல சொல்லுவோம். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிருக்கான குறிப்புகள், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா நம்ம இதற்கு முன்பாக பார்த்தத அதே முதல் எழுத்து தான், போ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்களில் பாவரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் எழுத்துக்களும் நம்ம மூணுன்னு சொல்லியாச்சு. இந்த புதிருக்கான மேலும் சில குறிப்புகள், அதாவது எழில் அப்படி இல்லைன்னா அழகு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். எழில்னு சொல்லலாம், அழகுன்னு சொன்னாலும் அது ஒரு பொருளை தான் குறிக்கும். அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த சொல்ல. முதல் எழுத்து வந்து போ, மொத்தம் மூன்று எழுத்துக்கள். ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான் நண்பர்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப எளிமையாக விடைகளை நீ கண்டுபிடிச்சிடலாம். நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க விடைகள் எழுதி அனுப்புங்க. அடுத்த புதிருக்கான குறிப்புகள், இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நான்கு எழுத்துக்கள். மொத்த எழுத்துக்கள் நான்கு எழுத்துக்கள். முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா போ. நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே முதல் எழுத்து தான் போ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக வரக்கூடியது. மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, இந்த நீங்கள் இந்த சொல்லுக்கு இந்த புதிருக்கு நீங்கள் விடையாக கண்டுபிடிக்கக்கூடிய விடை வந்து ஒரு பண்டிகையாக நம்ம கொண்டாடுவோம். முதல் எழுத்து வந்து போ, மொத்தம் நான்கு எழுத்துக்கள். இன்னொரு குறிப்பு என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்த புதிருக்கான விடையாக கண்டுபிடிக்கக்கூடிய சொல் வந்து தித்திப்பாக இருக்கும். ரொம்ப எளிமையான குறிப்பு தான் நண்பர்களே, ரொம்ப எளிமையாக விடையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா நாம் முன்பு பார்த்ததை போன்றே அதே எழுத்து தான், போ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய பாவரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிற எழுத்து தான். மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். மேலும் ஒரு குறிப்பு, இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, திருமணங்களில் இது முக்கியமாக பார்க்கப்படும். முதல் எழுத்து போ, மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிர்கள் அதற்கான குறிப்புகள் நிறைவடைந்தது. இந்த புதிர்களுக்கான விடைகளை வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கு நம்ம பார்த்தது வந்து பை அப்படிங்கிற முதலெழுத்தை கொண்டு வரக்கூடியது இரண்டு புதிர்கள் பார்த்தோம். அப்புறம் வந்து பவ் அப்படிங்கிற முதலெழுத்தை ஆரம்பிக்கக்கூடிய புதிரை வந்து ஒரு புதிர் பார்த்தோம். அப்புறம் வந்து போ அப்படிங்கிற இரண்டு எழுத்து சொல்லலை ஒரு புதிர் பார்த்தோம். போ அப்படிங்கிற மூன்று எழுத்து சொல்லலை விடையாக வரக்கூடியது ரெண்டு பார்த்தோம். அப்புறம் வந்து போ அப்படிங்கிற நான்கு எழுத்து விடையாக வரக்கூடியது ஒன்று பார்த்தோம். போ அப்படிங்கிற சொல் முதலெழுத்தாக வரக்கூடிய புதிர் வந்து ஐந்து எழுத்து புதிர் வந்து ஒன்று பார்த்தோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.